STR actor, producer, director, lyricist, singer இப்படி வந்து சொல்லிட்டே போலாம். நீங்கள் பார்த்து உயர்ந்த சிம்புவை பத்தி சொல்லுங்க சார்.
நல்ல திறமை உள்ளவர் தான், அதுல எந்த சந்தேகமே இல்லை. லிட்டில் சூப்பர் ஸ்டார்னு சொன்னவர் 5 வயசுலயே கிட்டத்தட்ட 20 வயசு வாலிபன் மாதிரி புத்திசாலித்தமா நடிச்சாரு. அவர் நடித்த படங்கள் எல்லாமே சூப்பர் ஹிட்டு. அவர் வந்து பாட்டு எழுதுவார், அவர் மியூசிக் போடுவார், அவர் டான்ஸ் பண்ணுவார், அவர் வந்து டைரக்ட் பண்ணுவார். இவ்வளவு இருந்தும் அவர் வந்து பேர் கெட்டு போகுதுன்னா சரியான கால் ஷீட் கொடுக்காதது. அது மட்டும் இல்லை, நிறைய படங்கள் அவர் நடிச்சு கிட்டத்தட்ட ஒரு 7 படங்கள் அவர் நடிச்சு டிராப் ஆச்சு. அந்த டிராப் ஆனதுக்கு என்ன காரணம்னு தெரியல. மாநாடு வந்து நல்ல சூப்பர் ஹிட் படமா போச்சு. அதுக்கப்புறம் வந்த படம் ஒரு படம் மொக்க படம் ஆயிடுச்சு. அதுமாதிரி அட்வான்ஸ் வாங்குறது, படம் நடிக்கிறது, அப்புறம் தகராறு பண்றது, இப்படிப்பட்ட பேச்சினால நடவடிக்கைனால மட்டும் அவருக்கு கொஞ்சம் மரியாதை குறைஞ்சி போச்சுன்னு நினைக்கிறேன். சரியான முறையில் தயாரிப்பாளர்கள்ட்ட கால் ஷீட் கொடுத்து சொன்ன நேரத்தில் ஷூட்டிங் போயிட்டு வந்தால் அவருக்கு இந்த மாதிரி ஒரு சரிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவருடைய பழக்க வழக்கங்கள் தான் அவருக்கு மார்க்கெட் இல்லாமல் செஞ்சது.
இப்ப 4-5 வருடங்கள் வந்து படமே வந்து ரிலீஸ் ஆகல, சரியான ஒரு வெற்றியுமே கிடைக்கல. ஆனா அவருக்கான ஃபேன்ஸ் வந்து அவர் கூட அப்படியே இருந்துட்டே தானே சார் இருந்தாங்க. அதுக்கான காரணம் என்ன சார் அது?
எங்க ஃபேன்ஸ் வந்து படம் ஒன்னா தாங்க இருப்பான். படம் இல்லைன்னா எல்லாரும் அவன் வேற வேலையை பார்த்துட்டு போயிடுவான். சரி, படம் ஓடாம எப்படி ஃபேன்ஸ் வருவான்?
இல்ல சார், அதுக்கப்புறம் வந்த சிவகார்த்திகேயன்லாம் வந்துட்டாரு. அப்படி இருந்துமே எஸ்டிஆருக்கான ஃபேன்ஸ் வந்து அப்படியே இருந்துட்டு தானே சார் இருக்காங்க.
ஏங்க அவர் சொல்றாருங்க ஃபேன்ஸ் இருக்கான் ஃபேன்ஸ் இருக்கான்னு சொல்லி. ஃபேன்ஸ் இருக்கான்னு படம் ஓடணும்ல. மாநாடு படம் மட்டும் தானே ஓடிச்சு, அதுக்கப்புறம் அந்த படம் ஓடிச்சா? ஃபேன்ஸ் இருக்கனால, ஃபேன்ஸ் அதிகமா இருக்கனால படம் ஓடாது, அது பொய். ஃபேன்ஸ் மட்டுமே படம் பார்த்து அந்த படம் வெற்றி பெறாது, அந்த படம் லாபத்தையும் தராது. ரசிகர்களை தாண்டி பொதுமக்கள் அந்த படம் சென்றடைஞ்சீங்கன்னா தான் வெற்றி பெறும். மாநாடு படம் அப்படிதான், ரசிகர்களாலேயா ஓடிச்சது இல்ல. படம் நல்லா இருந்தது, எல்லாரும் பார்த்தாங்க, படம் ஓடிச்சு.
இப்ப லவ் படம் அதிக நடிச்ச நடிகர்னா அது வந்து STR தான். தமிழ்நாட்டுல அதிக பெண் ரசிகர்கள் கொண்ட நடிகர்னாலும் அது STR தான். அப்படி இருந்துமே இவருக்கான அந்த ஒரு லவ் லைஃப் வந்து சரியா அமையலையே சார்.
அது கச்சா முச்சான்னு பேர் கெட்டு போச்சு. அதுக்கு அவர் தானே காரணம். அது நான் சொல்ல விரும்பல. எல்லா நடிகர்களோடையும் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகி ஒரு நடிகை பெரிய டைரக்டரை கல்யாணம் பண்ணி போயிடுச்சு. இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது அந்த நடிகைகளுடைய சரசம் பண்றது, நடிகைகளோட டேட்டிங் பண்றது, நடிகையோட லிவிங் டுகெதர் பண்றது அவருடைய வாழ்க்கையை அதுவும் அவருடைய திறமையான நடிகர் வாழ்க்கையே கெடுத்துருச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
சார், இப்ப நீங்க சொல்லும் போது நிறைய ஹீரோயின்ஸ் கூட வந்து கெமிஸ்ட்ரி வந்து இவருக்கு வந்து செம்மையா ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பீங்க. விண்ணை தாண்டி வருவாயா படத்துல வந்து ஒரு முத்த காட்சிகள் இருக்கும் போது அது வந்து டைரக்டர் வந்து கட்டுன்னு சொன்னதுக்கு அப்புறம் தொடர்ந்து வந்து நீடிச்சிருந்தா நீங்க சொல்லியிருப்பீங்களா சார்?
இல்ல, அது வந்து சில நேரங்களில் அந்த இன்வால்மெண்ட் அதிகமா இருந்ததுனால த்ரிஷாவுக்கும் சிம்புவுக்கும் அந்த இன்வால்மெண்ட் இருந்ததுனால கொஞ்சம் சஸ்டெயின் ஆச்சு, அவ்வளவுதான். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அது த்ரிஷா வந்து சிம்புவுக்கு தெரிஞ்சு விரும்பி தான் முத்தம் கொடுத்தாங்க.
சார் எப்பவுமே
அந்த காட்சி நல்லா இருந்து அந்த காட்சிக்காகவே படமும் ஓடிச்சு.
சார் இப்போ சிம்புன்னு எடுத்துட்டாலே வந்து ஒரு சர்ச்சைகளும் தொடர்ந்து வந்து நீடிச்சுட்டே வந்துட்டே தான் சார் இருக்கும். இப்போ மத்த ஹீரோஸ் வந்து மத்த ஹீரோயின்ஸ் கூட நடிக்கும் போது எந்த ஒரு சகஜமா தான் இருக்கு. ஆனா simbu ஒரு ஹீரோயின்ஸ் கூட நடிக்கும் போது மட்டும் இவருக்கு அவங்க கூட வந்து கல்யாணம் ஆக போகுது அப்படின்ற மாதிரி சர்ச்சைகள் வந்து தொடர்ந்து வந்துட்டே இருக்குல்ல சார். இதுக்கு காரணம் என்ன சார்?
அது அவங்க சம்பந்தப்பட்ட நடிகையும் அதுக்கு ஒரு காரணம். நடிக்கிறதோட இருக்கணும். நடிச்சு கட்டுன்னு சொன்னோன்னா அங்கே பாட்டுக்கு மீண்டும் நடிகை ஏறணும். அது இல்லாம தொடர்ந்ததுன்னா அப்படித்தான் இருக்கும்.
சார், இப்போ simbu வந்து என்னதான் அவர் வந்து கம்பேக் கொடுத்துட்டே இருந்தாலுமே அவரை பின்னாடி இருந்து அழிக்கிறதுக்கு வந்து ஒரு கூட்டமே வந்து வேலை செய்யுதுன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஏங்க, யாரும் தீதும் நன்றும் பிறர் தர வாரா, இன்னொருத்தவங்களை அழிக்கவே முடியாது. நீங்க ஒழுங்காகவும் நேர்மையாகவும் உங்க தொழில திறமையோட செயல்பட்டா எவனும் உங்களை அழிக்க முடியாது. அதெல்லாம் பொய், மூட நம்பிக்கை.
இப்போ வந்து ஷூட்டிங் வந்து லேட்டா தான் வருவாருன்னு சொல்லுவாங்களா சார்?
ஆமா, அதான் அவருடைய நடவடிக்கைகள் தான்.
அந்த மாதிரி எத்தனை படத்துக்கு வந்து லேட்டா வந்திருக்காரு சார்?
இல்ல, நான் நடிச்ச படத்துக்கே அவர் லேட்டா தான் வந்தாரு.
எந்த படம்னு சொல்ல முடியுமா சார்? தம் சார். அது வந்து ஆரம்ப காலகட்டம் தானே சார் அது?
ஆரம்ப காலகட்டம் இந்த காலகட்டம் இல்ல, நிறைய டைரக்டர்கள் அவர் அப்படித்தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதனாலதான் அவருக்கு சரியான டைரக்டர் அமைய மாட்டேங்குது, சரியான கதை அமைய மாட்டேங்குது. அதுக்கு நிறைய அவர் மேல கேஸே நிறைய கேஸ் இருக்கு, தயாரிப்பாளர் சங்கத்து மேலேயும் கேஸ் இருக்கு.
சார், இவர் என்னதான் ஒரு நடிகரா இருந்தாலுமே மக்கள் பிரச்சனைக்கு வந்து குரல் கொடுக்கறதுல வந்து simbu வந்து அடிச்சுக்க முடியாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க சார்.
என்ன பிரச்சனை குரல் கொடுத்தாரு?
சார், காவிரி பிரச்சனைக்கு வந்து குரல் கொடுத்தாரு,
ஏங்க, காவிரி பிரச்சனை எப்போ முடிஞ்சு போன பிரச்சனை. அது வந்து பொதுவா எல்லா நடிகர்களும் குரல் கொடுத்தாங்க, அவரும் கொடுத்தாரு, அவங்க அப்பாவும் குரல் கொடுத்தாரு.
ஜல்லிக்கட்டு பிரச்சனைக்கும் குரல் கொடுத்தாரு.
அதாங்க, எல்லா நடிகர்களும் கொடுத்த குரல் கொடுத்ததை ஒட்டி அவரும் குரல் கொடுத்தாரு. புதுசா என்ன இப்போ உலக எவ்வளவோ பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. ராமர் கோயில் இருக்கு, அதுக்கு ஏதாவது சொன்னாரா? அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்ல மாட்டாரு. காவிரி அது பொதுவான பிரச்சனை. ஏன்னா காவிரி தண்ணினால தண்ணி கிடைக்கலன்னா அவருக்கும் கஷ்டம், அதனால பேசுறாரு.
இப்ப சிம்புவோட சினிமா வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு சம்பவம்னா அது வந்து இந்த பீப் சாங் சர்ச்சைன்னு சொல்லுவாங்க சார். அது என்னதான் அவர் வந்து அது போடலைன்னு சொன்னாலுமே ஆனா இது வந்து இவர் தான் போட்டான்னு சொல்லிட்டு பெண்கள் மத்தியில ஒரு கெட்ட பேரே வாங்கி கொடுத்தது இல்ல சார் அவருக்கு.
ஏங்க, எந்த கெட்ட பேர் வந்தாலும் ஒரு நல்ல படம் வந்து ஓடிச்சுன்னா மறைஞ்சிடுங்க.
இப்ப அந்த டைம்ல எப்படி சார் இருந்தது அந்த பீப் சாங் வந்த போது அவர் வந்து
எல்லாராலையும் பேசப்பட்டது.
எதிர்ப்பு வந்து எப்படி தெரிவிச்சாங்க?
கான்ட்ரவர்சி எதிர்ப்புங்கிறலாம் போய் என்னது எதிர்ப்பு, கான்ட்ரவர்சியான விஷயம். ஆனா அதுக்கு சப்போர்ட்டும் இருந்து எதிர்ப்பு இருந்து அது ஒரு பெரிய விஷயமா யாரும் அதை ஃபீல் பண்ணல.